Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். பாருங்கள், எல்லாரும் மஷ்ரூம் ஃபார்ம் வந்து பஃப் பேனலில் கட்டிகிட்டு இருக்கும்போது நாங்கள் இந்த தெர்மாக்கோல் சென்டரில் வச்சுருக்கிற மாதிரி இருக்கிற இந்த ஹாலோ பிளாக்ல தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்கோம். இந்த கட்டடம் கட்டி முடிஞ்சிருச்சு. சென்ட்ரிங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது சென்ட்ரிங் அடிச்சுட்டு உள்ளுக்குள்ளே காங்கிரீட் போடும்போது காங்கிரீட்டுக்குள்ளே எப்படி தெர்மாக்கோலை வைப்பாங்க அப்படின்னு நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க. இது எப்படி சார் செட் பண்ண முடியும் அப்படின்னு. இதுக்கு நாங்கள் ஒரு அருமையான பிளான் பண்ணியிருக்கோம். பாருங்க, அந்த பிளானை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ சென்ட்ரிங் அடிச்சுட்டு இருக்கிறவங்க மேலே செவுரு மட்டும் இருக்கும் இல்லைங்களா, காங்கிரீட் போட்டுற அந்த செவுரு, அந்த பீம் மேலே இருக்கிற பீம்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு கீழே சென்ட்ரிங் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த மூணு இன்ச்சுக்கு வந்து நம்ம தெர்மாக்கோல் செட் பண்ண போகிறோம். மூணு இன்ச்சு திக்னஸில் தெர்மாக்கோல் எல்லாம் வாங்கி வச்சாச்சு. இப்போ அதை ஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு மெஸ்ஸு வந்து நம்ம உள்ளே செட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஒன்றுக்கு ஒன்று இன்ச்சு மெஸ்ஸு வாங்கிட்டோம். அந்த மெஸ்ஸு வந்து ஒரு ஸ்கொயர் பைப்பு, மூணு இன்ச்சு உயரமும் ஒரு இன்ச்சு அகலமும் இருக்கிற ஒரு ஸ்கொயர் ஸ்டீல் பைப்பில் வச்சு வெல்டு பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மொத்தம் இந்த ஃப்ரேம் வந்து ஒவ்வொரு ரூமுக்கான உள்கூடுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி செஞ்சுட்ருக்கோம். பாருங்கள், இந்த ஃப்ரேமோட சைஸ் தான் ஒவ்வொரு ரூமோட உள்கூடு. இதோட நாலா பக்கமும் செவுரு இருக்கும், செவுத்து மேலே தான் காங்கிரீட் நிற்கும். இப்போ இந்த இதில் வந்து ரெண்டு இன்ச்சு நாங்கள் எக்ஸ்ட்ரா இந்த பைப் விட்டுருக்கோம். இந்த ரெண்டு இன்ச்சு பைப்பை வந்து நம்ம செவுத்துல ஒரு காடி எடுத்து சொருகிடுவோம். சொருகிட்டோம்னா சென்ட்ரிங்க்கு மேலே இந்த மெஸ்ஸு நிற்கும். மெஸ்ஸில் வந்து உள்ளுக்குள்ள அந்த மெஸ்ஸுக்கு இந்த இந்த ரெண்டு பைப்புக்கு நடுவில் இருக்கிற காடிக்கு அளவாக தான் தெர்மாக்கோலோட சைஸ் இருக்குது. அந்த தெர்மாக்கோலை வந்து இதுக்குள்ளே அடுக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே கம்பி கட்டி வழக்கம் போல் காங்கிரீட் போட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த எல்லா ரூமுக்கும் தயாராகிட்டு இருக்குது. இப்போ ரூமுக்கு மேலே உங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி அடுக்கி இருக்கிறாங்கன்னு. பாருங்கள், இது வந்து நேற்று வெல்டிங் அடித்து முடிச்சு அதெல்லாம் மேலே செட் பண்ணியாச்சு. சென்ட்ரிங் அடிச்சிருக்கு இல்லைங்களா, சென்ட்ரிங்க்கு மேலே இந்த ஃப்ரேம் எல்லாம் செட் பண்ணியாச்சு. இது எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப ஈஸி தான். ஆரம்பத்தில் இது கொஞ்சம் சிரமம் போல தோணுச்சு. நாங்கள் நிறைய பிளான் வேற வேற மாற்றி மாற்றி பிளான் பண்ணோம். கடைசியில் இந்த பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருச்சு, பக்காவாக செட் ஆயிருக்கு. ஈஸியாக புரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியுது, பெரிய விஷயம் கிடையாது. பார்த்தா எதிர்காலத்தில் வீடுகளுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி தெர்மாக்கோல் வச்சு காங்கிரீட் போட்டுக்கிட்டோம்னா வெயில் காலத்தில் சூடே உள்ளே வராது. பாருங்க, இப்போ அங்கே நம்ம ரெடி பண்ணிட்டு இருந்த இந்த மெஸ்ஸு இங்கே மேலே வந்து நம்ம ஃபிட் பண்ணியாச்சு எல்லாமே ஏகமாக. எல்லாம் இந்த மொத்தம் நம்மளுக்கு தேவையான டோட்டல் ஏரியாலையும் அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். மொத்தம் பத்து ரூமு. நடுவில் இருக்கிற அந்த காரிடாருக்கும் கூட வச்சுட்டோம். ஏன்னா காரிடார்லேயே ஹீட் உள்ளே வராமல் இருக்கணுங்கிறதுக்காக. பாருங்க, நடுவில் இருக்கிறது கீழே நடக்கிற நடைபாதை, அந்த காரிடாருக்கும் கூட நம்ம மெஸ் வச்சுட்டோம். அதுலேயும் தெர்மாக்கோல். இப்போ மேலே நீங்கள் டோட்டலாக பார்க்குற பரப்பளவில் நூறு சதவீதம் தெர்மாக்கோல் வச்சு தான் பேக் பண்ண போகிறோம். முதல் சிரமம் போல தோணினாலும் பர்ஃபெக்டாக செட் ஆயிருச்சு. பாருங்க, இது வந்து காடி எடுத்து அந்த பைப்புக்கு ரெண்டு சைடும் காடி எடுத்து செட் பண்ணியிருக்கோம். பாருங்க, மூணு இன்ச்சு கீழே அந்த செவுத்துலேருந்து மூணு இன்ச்சு கீழே சென்ட்ரிங் அடிச்சாச்சு. இந்த மூணு இன்ச் பைப்பை வந்து இந்த காடியில் உட்கார வச்சாச்சு. கீழே நீங்கள் இந்த மெஸ் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே நம்ம தெர்மாக்கோலை அடுக்கி காங்கிரீட் போட்டுருவோம். நம்ம க்யூரிங் எல்லாம் முடிச்சு முட்டை கழட்டினோம்னா கீழே வந்து இந்த மெஸ்ஸு தான் உங்களுக்கு தெரியும். அப்புறம் கீழே இருந்து நம்ம கலவை அடித்து பூசிக்கலாம். பாருங்க, நம்ம தெரு தெர்மாக்கோல் ஷீட் நமக்கு என்ன சைஸுக்கு கிடைச்சதோ அந்த சைஸை மெஷர் பண்ணி தான் நம்ம இந்த மூணு இன்ச்சு இந்த பைப்பை வந்து ஸ்கொயர் பைப்பை நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். பாருங்க, இப்போ கரெக்டாக இந்த பர்ஃபெக்டாக செட் ஆகுது இந்த தெர்மாக்கோல் ஷீட்டு. இந்த சைஸ் தான் கிடைச்சது. இது வந்து மூணு இன்ச்சு திக்னஸும் ஒரு பதினஞ்சு இது டென்சிட்டி, பதினஞ்சு கேஜ் டென்சிட்டிலையும் கிடச்சிது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இது பிஞ்சு போயிடும், தெர்மாக்கோல் டேமேஜ் ஆயிரும்லாம் நினச்சோம். அப்படிலாம் டேமேஜ் ஆகிருக்கலாம் வாய்ப்பு இல்லை. ஆனால் இதுக்கு மேலே கம்பி கட்டும்போது கம்பி சென்ட்ரிங்காக கம்பி கட்டுவாங்க இல்லைங்களா காங்கிரீட் போட. அப்போ கம்பியை இழுக்கும்போது ஏதோ டேமேஜ் ஆயிருமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கு வந்து இதுக்கு மேலே பாய் விரிச்சுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ ஆகாது, டேமேஜ் ஆகாதுன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு ஒரு சேஃப்டிக்காக கம்பி அங்கேயும் இங்கேயும் இழுப்பாங்க, அது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம பாய் விரிச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாய் விரிச்சிட்டு அதுக்கு மேலே கம்பி கட்டி காங்கிரீட் போடுறதா பிளான்னு. பாருங்கள் எப்படி பக்காவாக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு ரூமோட உள்கூடுங்க. இந்த நீங்கள் பார்க்குற தெர்மாக்கோல் இது அடுத்த ரூமோட உள்கூடு. நாலா பக்கமும் இந்த செவுத்து மேலே தான் காங்கிரீட்டை தாங்கி நிற்க போகுது. அருமையான செட்டப்புங்க. நீங்கள் பஃப் பேனலுக்கு செலவு பண்ணுற காசில் சேம் அளவு தான் இதுக்கும் செலவாகுது. லைஃப் பார்த்தீங்கன்னா அதை விட பன்மடங்கு லைஃப் இருக்கும். பாருங்கள், பாய் விரித்து சென்ட்ரிங் அடிச்சு பாய் விரித்து மேலே கம்பி கட்டியாச்சு, காங்கிரீட் போடுறதுக்கு தயாராகிருச்சு. எல்லா பக்கமும் ஏகமாக நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெர்மாக்கோல் கவர் ஆயிடுச்சு. நாங்கள் வீடியோ இது காங்கிரீட் போடும்போதும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சோம். மிஷினில் தான் வந்து போட்டாங்க. மேலேருந்து பைப் வழியாக தான் காங்கிரீட் வந்துச்சு. கரெக்டாக காங்கிரீட் போடுற அன்னைக்கு எங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தி, வீடியோ எடுக்கிறதுக்கு கூட வர முடியல. ரொம்ப கடுமையான வேலையாக இருந்துச்சு அந்த அன்னைக்கு. அதனால் வந்து நாங்கள் அந்த காங்கிரீட் போட்டதை ஃபோட்டோ கிளிப்பிங்காக தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த ரெண்டு இன்ச்சு வந்து அந்த காடியில் நின்றுருச்சு. தெளிவாக தெரியுது பாருங்கள் இங்கே உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல்.
இப்போ நாங்கள் காங்கிரீட் போட்டதை ஃபோட்டோவாக தான் உங்களுக்கு வந்து கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஆனால் ஈஸியாக புரிகிற மாதிரி தான் இருக்கும். காங்கிரீட் போட்டு கடைசியில் காங்கிரீட் போட்டோம்னா அந்த தெர்மாக்கோல் காங்கிரீட்டோட வெயிட்டுக்கு ஏதாவது ப்ரெஸ் ஆகி டேமேஜ் ஆகுமான்னு பார்த்தோம். இல்லை, எதுவுமே ஆகலை, பர்ஃபெக்டாக இருந்தது. நாங்கள் வந்து பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷனுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ட்ரைனிங்கு எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் வந்து பட்டன் மஷ்ரூம் கல்டிவேஷன் கைடுங்கிற எங்களோட வீடியோ சேனலில் முப்பது நாற்பது வீடியோ போட்டிருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லா வீடியோவையும் பாருங்கள். எங்கள் ஃபார்மை பார்க்க விரும்புனீங்கன்னா நேரடியாக வந்து பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ஒருத்தருக்கு நாங்கள் ஆயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குகிறோம். பயிற்சி வேணுன்னா பயிற்சியும் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு மஷ்ரூம் பட்டன் மஷ்ரூம் ஃபார்ம் தொடங்குறதுக்கான எல்லா ஆலோசனைகளையும் வழங்குறோம். தேவைப்படுறவங்கள எங்களை அணுகுங்க. எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைங்க. பாருங்கள், இது சென்ட்ரிங் அடித்து முடிச்சாச்சு. காங்கிரீட் ஊற்றிட்டு ஊற்றும் போது ஃபோட்டோ தான் நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம் கடைசியாக. தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் தெளிவாக புரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தோம். நீங்கள் பஃப் பேனலில் செலவு பண்ணாலும் இதை விட ஜாஸ்தி தான் செலவாகுது. பஃப் பேனலில் வந்து நீங்கள் அப்ஸ்டரில் யூஸ் பண்ண முடியாது. இது பக்காவாக காங்கிரீட் போட்டிங்கன்னா ரெண்டு ஃப்ளோர் மூணு ஃப்ளோர், இதெல்லாம் ரெண்டு மூணு ஃப்ளோர் போகிறதுக்கு பிளான் பண்ணி தான் கட்டியிருக்கு. எத்தனை ஃப்ளோர் வேணாலும் மேலே போகலாம். பூமியோட விலை கூடுதலாக இருக்கிற இடத்துல அதிக நிலப்பரத்தை நிலப்பரப்பை யூஸ் பண்ணுறதை விட இது மாதிரி வெர்டிக்கலாக ரெண்டு மூணு ஃப்ளோர் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த தெர்மாக்கோல் ஒன்றுமே ஆகலை பாருங்கள். காங்கிரீட் போட்டு இப்போ க்யூரிங்காக நிறுத்தியிருக்கு. இது பிரிச்சுட்டு சென்ட்ரிங்கை பிரிச்சுட்டு கீழே வந்து நமக்கு உள்ள நம்ம பூசும் போதும் உங்களுக்கு ஒரு வீடியோ காமிக்கிறோம். எங்கள் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். எங்கள் ஃபார்மை பார்க்க விரும்புனீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பயிற்சி எடுக்க விரும்புனீங்கனாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.